Varun, வாழ்த்துக்கள்.
ம். நன்றிண்ணா. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இன்று தேசிய பத்திரிகை தினம், அதனால சக பத்திரிகையாளர்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறோம்.
ம்.
பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா. தேசத்தந்தை மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நாடும் கைவிடக்கூடாத விலை மதிப்பற்ற பொக்கிஷம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பொக்கிஷத்தை வந்து சில பேர் சிதைக்க பாக்குறாங்க.
ஆமா, ஆனா என்னன்னா சிதைக்க முடியாது பிரதர்.
ம். ம்.
காலப்போக்கில் தன்னைத்தானே வந்து பத்திரிகை சுதந்திரங்கிறது தன்னைத்தானே வந்து காத்துக்கும்.
ம்.
ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ்ல பின்னோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா. 180 நாடுகள் கொண்ட பட்டியல்ல இப்ப 150வது இடத்துல இருக்கிறோம்.
ஆமா, பின்னோக்கி போறதுல முன்னோக்கி வந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா கடந்த ஆண்டு 142வது இடம், இந்த ஆண்டு வந்து 150வது இடம், அடுத்த ஆண்டு 170ல இருப்போமா 80ல இருப்போமான்னு தெரியல.
ம். ம்.
ஆனா எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு திருப்பியும் வந்துருவோங்கிற நம்பிக்கை மட்டும் பத்திரிகையாளர் எல்லார்ட்டையுமே வந்து இருக்கு.
கண்டிப்பா.
ஷோக்குள்ள போய் வந்து டீட்டெயிலாக வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண். நான் காங்கிரஸ்ல வந்து உட்கட்சி பூசல் நடக்கும் எப்பயும். இப்ப கட்டையெல்லாம் வேற எடுத்துட்டாங்களாமே.
ஆமா, எப்பயுமே சத்தியமூர்த்தி பவன்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ரெண்டு சட்டை கிளியறதும் ரெண்டு மண்டை உடையிறதும் வந்து சகஜம்தான்.
ம். ம்.
கடந்த 2-3 ஆண்டுகளா அது இல்லாம இருந்தது. திருப்பியும் வந்து நாங்கெல்லாம் அப்படித்தான், எங்க டிஎன்ஏ மாத்த முடியாதுங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரர் வந்து களத்துல குதிச்சுட்டாங்க.
ம்.
என்னன்னா, நேற்று காங்கிரஸ் தலைமை அலுவலகம், தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைமை அலுவலகம் சத்தியமூர்த்தி பவன்ல ஆலோசனை கூட நடந்தது.
ம்.
அது மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், பல துறையைச் சேர்ந்த செயலாளர்கள், முன்னணி அமைப்புகள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களுமே நேற்று வந்து சத்தியமூர்த்தி பவன் வந்திருந்தாங்க.
ம்.
கே.எஸ். அழகிரி தலைமை தாங்கினாரு. தமிழ்நாட்டுடைய பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் வந்திருந்தாரு. அதை தாண்டி வந்து செல்வ பெருந்தகை, EVKS Elangovan, முன்னாள் தலைவர் தங்கபாலு, விஜய் வசந்த் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் உள்ள வந்து போயிருந்தாங்க.
ஓ. ம்.
அது கே.எஸ். அழகிரி உள்ள போறப்பவே பயங்கர பிரச்சனை.
ஓ.
உள்ள போறப்பவே ஒரு 500 பேர் வந்திருந்தாங்க.
ம்.
6 பேருந்துகள் இருந்து திருநெல்வேலியிலிருந்து.
ஓ.
அவங்க யாருடைய ஆதரவாளர்கள்னா நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரனுடைய ஆதரவாளர்கள்.
ம்.
அவங்க வந்து கே.எஸ். அழகிரி காரை வந்து முற்றுகிட்டு இருக்காங்க. என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமாரையும் அவரை நியமிச்ச 3 வட்ட தலைவர்களையும் நீங்க மாத்தியே ஆகணும், இப்பயே நீங்க மாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு காரை முற்றுகையிட்டு ஒரே கோஷம்.
ம். ஓ! ஒரு கோஷ்டி 2 கோஷ்டி வந்தாலே தாங்காது. நீங்க சொல்றத பார்த்தா ஒட்டுமொத்த கோஷ்டியும் அங்கதான் இருந்திருப்பாங்க போல. எல்லா கோஷ்டியும்.
ஆமா, 600 பேர் ஒட்டுக்கா வந்து சூழ்ந்துட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு ஒரு வழியா கே.எஸ். அழகிரி உள்ள போய் அந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு திருப்பி வெளியே வர்றப்ப எஸ்சி பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் வந்து பாதுகாப்பா கே.எஸ்.
ம்.
அழகிரி வெளியே கூட்டிட்டு வந்திருக்காரு.
சரி.
உடனே ரஞ்சன்குமாருக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் இந்த ரூபி மனோகரனுடைய ஆதரவாளர்களுக்கும் கைகலப்பா மாறிடுச்சு.
ஆ.
ஒரு கட்டத்துல கைகலப்பா மாறி மண்டையை உடைக்க ரத்தம் வர்றேன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்துருச்சு.
ஓ! அந்த இடத்துல தான் கட்டையை எடுத்துட்டாங்களா?
ஆமா.
ஓஹோ! ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ரூபி மனோகரன் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குண்டர்களை வச்சு எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் அழகிரி தரப்புல கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க, அங்க வந்து சண்டை போட்டவங்க யாருமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம். பா, ஒரு சிறந்த தலைவரா இருக்காருல்ல.
ஆமா, பயங்கரமான தலைவர்.
ஏங்க 600 பேர் வந்திருக்காங்க, தெள்ள தெளிவா அவங்க சொல்றாங்க, நாங்க நாங்குநேரிலிருந்து நாங்க வரோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
ஓகே, அவங்க வந்து மீசல் முன்னோட்டம் தானே பேசுவாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்ப காங்கிரஸ் அலுவலகத்துல கூட்டம் கூடுறதே ரொம்ப பெருசு.
ஆமா. ம்.
அதுவும் கூட்டம் கூடுறப்ப முதல்ல நெகட்டிவ் பப்ளிசிட்டி விரும்ப மாட்டாங்கல்ல.
ஆமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த தடவை.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலை பத்தி விவாதிச்சுதான் வந்து சொல்றாங்க.
ம்.
முக்கியமா கூட்டணி கணக்கே மாறலான்னு வந்து பேசப்படுது.
ஓ.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி வேணாங்கிற முடிவு கிட்டத்தட்ட வந்துட்டு தான் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் மட்டும்தான் பிஜேபி வேணுங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஆரம்பத்துல இருந்து ஆக மாட்டேங்குது.
ம்.
அதனால நம்ம அவங்ககிட்ட போயிட்டோம்னா அவங்க கேட்கற சீட் வந்து கொடுக்கணும், எல்லாத்தையும் தேவையில்லாம ஜால்ரா போடணும், அந்த கூட்டணியே வேணாங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாராம்.
ஓ, இவங்கன்னா குடுக்கறத வாங்கிட்டு அழுதுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வச்சுக்கலாம்னு பாக்குறாரா?
ஏன் இதுக்கு பின்னாடி யார் வந்து இயக்குறாங்கன்னா சுனில். அவர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் அப்ப IT wing இதா இருந்து டெவலப்லாம் பண்ணி கொடுத்தாப்புல.
ஆமா, பிரச்சார வியூகங்கள்லாம் வகுத்து கொடுத்தாரு.
ஆமா, இப்ப வந்து அவர் தான் காங்கிரஸுக்கு இருக்காரு.
ம். ம். ம்.
அவருடைய ஆலோசனை பேர்ல உங்களுக்கு காங்கிரஸ்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது, நீங்க பேசாம காங்கிரஸுக்கு மாறிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ஓ.
அதனாலதான் அமித்ஷா வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி போகவே இல்லைங்கிறாங்க.
ஓ, இவரே போகலையாமா பார்க்கணுன்ட்டு?
எடப்பாடி பழனிசாமி போகலங்கிறாங்க.
ம்.
ஏன் மோடி வந்தப்ப போனாருன்னா எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, புரோட்டோகால் படி வந்து போய் தான் ஆகணும்.
ம். ம்.
மோடிட்டு அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவருடைய குட் புக்ல இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா பிஜேபி புக்ல இருக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கவே இல்லை. கூட்டணி கணக்குகளே வந்து மாறுங்கிறாங்க.
ஓ.
அதனாலதான் கே எஸ் அழகிரி வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் 1000 முரண்பாடுகள் இருக்குன்னு பேசியிருக்காரு.
ம்.
இப்ப இதுக்கு முன்னாடி பேரறிவாளன் ரிலீஸ் ஆனப்ப இது ஒண்ணுதாங்க பிரச்சனை, மத்தபடி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னவரு இப்ப 6 பேர் விடுதலைக்கு பிறகு 1000 முரண்பாடு இருக்கு, அந்த மதச்சார்பின்மை ஒரே கோட்பாட்டுனாலதான் நாங்களும் திமுகவும் இருக்கோம், மத்தபடி 1000 முரண்பாடு இருக்குன்னு கே எஸ் அழகிரியே பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
இது வந்து கூட்டணி கணக்குகளே மாறலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது இன்னும் ட்விஸ்ட் வேற இருக்கு இதுல.
ம்.
ஏன்னா கன்னியாகுமரியில அந்த பாரத் ஜோடோ யாத்திரையை தொடங்கி வச்சதே வந்து மு க ஸ்டாலின் தான்.
ஆமா, தொடங்கி வச்சாரு.
அப்படிங்கிற பட்சத்துல மு க ஸ்டாலினை வந்து எதிர்த்துக்கிட்டு மாறுவாங்களா ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு திருப்பி திமுக கிட்ட போனோம்னா நமக்கு கம்மியான சீட்டு தான் தருவாங்க. இன்னொன்னு என்னன்னா நாடாளுமன்றத்துல 30 சீட் நிக்கணும்னு நினைக்கிறாங்க திமுக.
ம். ம்.
அது வெளியே வந்திருக்குல்ல, இப்ப ரொம்ப அவமானப்படுத்துவாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா போன டைம் 10 சீட் நம்ம நின்றுருக்கோம், இந்த டைம் நம்ம வந்து ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறோம் 2024 தேர்தலில்.
ம்.
அப்ப நமக்கு நிறைய தொகுதிகள் தேவை. அப்ப அதுக்கு அதிமுக நம்ம பாத்துக்கலாங்கிற மாதிரி மூடு இருக்கான் காங்கிரஸ்.
ஆனா அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ரெண்டுமே கோஷ்டி கோஷ்டியா பிரிஞ்சிருக்காங்க. அதனால கூட்டணி வச்சா ஒரு மாதிரி பொருத்தமா இருக்கும்.
அது இது 9 பொறுத்தவங்களும் உங்களுக்குள்ள சரியா இருக்குப்பா.
ம். எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு வழக்கா வந்துகிட்டே இருக்கு. எப்படியாவது அவரை காலி பண்ணிடணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வழக்கா எடுத்து விட்டுட்டு இருக்காங்க.
இப்ப என்னன்னா, அந்த ராஜசேகரன் சொல்லிட்டு திருவாரூரை சேர்ந்த ஒருத்தர் வந்து 2021 ஜூலைல லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் கிட்ட ஒரு புகார் கொடுத்திருக்காரு.
ம்.
என்னன்னா 2019 2020 இந்த 2 வருஷத்துல வந்து பழனிசாமி வந்து இதுவா இருந்தார்ல, முதலமைச்சரா இருந்தப்ப ஒரு 11 மருத்துவக் கல்லூரிகளுக்கான ஆணையை பிறப்பிச்சிருந்தாரு கட்டுறதுக்காக பல மாவட்டங்கள்ல.
ம். ம்.
அதுல வந்து அவர் நிறைய முறைகேடு பண்ணிட்டாரு. ஏன்னா பொதுப்பணித்துறையும் அவர் கையில தான் இருந்துச்சு. அப்ப பொதுப்பணித்துறை மூலமா நிறைய முறைகேடு நடந்திருக்கு, அந்த கட்டடங்கள்லாம் வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து புகார் கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
ஆனா அவங்க விசாரிக்கவே இல்லையா, அந்த புகார் அப்படியே கிடப்பிலே போட்டு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி சமீபத்துல அதை சென்னை உயர்நீதிமன்றத்துல அதை ஒரு வழக்கா வந்து தொடுத்திருந்தாரு.
ம்.
அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப என்ன சொல்லியிருக்காங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஆஜராகி அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி மேல குற்றச்சாட்டுக்கு வச்சிருக்காங்க, இதுல அவர் மேல தப்பு பண்ணியிருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு, இதுக்கான விசாரணை பண்றதுக்கு அரசுகிட்ட அனுமதி கேட்டிருக்கோம், அவங்க கொடுத்தோன்னே நாங்க விசாரணையை ஆரம்பிச்சிருவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். அரசு ஏன் பண்றாங்கன்னா, முதல்ல கொடநாடு முடியட்டும், அதுக்கு ஒவ்வொன்னா வருவோம் கச்சேரிக்கு.
ம்.
அதான் நம்ம ஒரு லென்த்தா அடிஷனல் சீட்டு வைக்கிற அளவுக்கு எடப்பாடி மேல அவ்வளவு புகார்கள்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கலாம் தமிழக அரசு.
ஓ. ம்.
ஆனா இப்ப திருப்பி இதுல சிக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஆக மொத்தத்துல இப்ப இல்லைனாலுமே அடுத்த 5 வருஷத்துல ஏதோ ஒரு வழக்குல நிச்சயம் வந்து சிறைவாசம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்களே சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளவு வழக்குகள் இருக்கு, அவ்வளவு முறைகேடு பண்ணியிருக்காருன்னு இருக்கு எடப்பாடி பழனிசாமி மேல.
ம். ஆமா. இதுலயும் வந்து ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் மேலயும் இதுல குற்றச்சாட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா முரசொலியில அவர் பேரை போடுவாங்களா இதை பத்தி எழுதுனா?
அது ராதாகிருஷ்ணன்னா மட்டும் நாங்க வந்து எழுத மாட்டாங்க, மறைச்சிருவாங்க அவரோட பேரை.
ம்.
மத்தபடி விஜயபாஸ்கர் பேர் எடப்பாடி பேரு வந்துச்சுன்னா நாங்க எழுதுவாங்க முரசொலியில.
ஓ, அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க அப்ப இதுலயும்.
ஆமா.
இதுல வந்து அடுத்து டிசம்பர் 20ஆம் தேதி இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் தள்ளி வச்சிருக்கு. உயர்நீதிமன்றம் வந்து இதுல விசாரணையை தொடங்குங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
கோவை கார் வெடிப்பு சம்பவத்துல வந்து ஈடுபட்டவங்களுக்கும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கும் வந்து தொடர்பு இருக்கதா வந்து சொல்றாங்க.
என்ஐஏ இதை வந்து தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த மாதம் 23ஆம் தேதி கோவையில கார் வெடி விபத்து வந்து நிகழ்ந்தது.
ம்.
அதற்கு பிறகு 6 பேர் ஊபா சட்டத்தில் வந்து கைது செய்யப்படுறாங்க. ஜமேசா அப்படிங்கிற நபர் சம்பவ இடத்திலேயே வந்து பலியாகிட்டாரு. அதற்கு பிறகு இந்த மாதம் 10ஆம் தேதி கிட்டத்தட்ட 43 இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க என்ஐஏவும் தமிழக காவல்துறையும் ரைடு நடத்தினாங்க.
ம்.
அதன் தொடர்ச்சியாக நேத்து 5 இடங்கள்ல வந்து ரைடு நடத்தப்பட்டிருக்கு. மண்ணடி, முத்தியால்பேட்டை, கொடுங்கையூர், எஸ்பிளனேடு. முக்கியமா இந்த முத்தியால்பேட்டைங்கிற பகுதியில ஒரு வீட்டுல ரைடு நடத்துறப்ப 4,90,000 பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதை தாண்டி தாய்லாந்து கரன்சி, மியான்மர் கரன்சி போன்ற வெளிநாட்டு கரன்சி வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஓ.
மொத்த மதிப்புன்னு பாக்குறப்ப வந்து 10 லட்சம் ரூபாங்கிறாங்க. இவ்வளவு தூரம் இவருக்கு பணம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்ப முக்கியமா 18 பேருக்கு ஐஎஸ்ஐஎஸ் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்னைய இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
ம். ம்.
அதோட விவரங்கள்லாம் ஒன்றும் வெளியிடப்படலை, வெளியிட்டதான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும்.
ம்.
ஆனா தமிழக காவல்துறையும் என்ஐஏவும் ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்தோனேசியால G20 மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாலி தீவுல உலக தலைவர்கள் எல்லாமே வந்து சூழ்ந்திருக்காங்க.
ம். ம்.
நேற்று இரவு இந்தோனேசியாவுடைய பிரசிடென்ட் ஜோகோ விடோடோ அவர் வந்து டின்னர் பார்ட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
எல்லா நாட்டு தலைவர்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸ்ல வந்திருக்காங்க. அந்த பார்ட்டி வேர் அணிஞ்சு வந்திருக்காங்க.
ஆமா. அது இந்தோனேசியா கல்ச்சராமே அந்த மாரி ட்ரெஸ் குடுக்குறது.
ஆமா, ஆக்சுவலி பல நாடு தலைவர்களுமே ஒரே ட்ரெஸ்ல தான் பார்த்து பார்த்து பழக்கம் இருக்கும்.
ம்.
நமக்கு மட்டும் அது வித்தியாசமே தெரியல. ஏன்னா நம்ம தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு போற மாதிரி தானே இருக்கும்.
ஆமா. ஆமா. நம்ம எந்த ஏரியாவுக்கு போறோமோ அந்த இடத்துக்கு ஏத்த மாரி மாறிருவோம்ல. அதனால நமக்கு ஒண்ணும் பெருசா தெரியல.
ஆமா
ஆனா ரிஷி சுனக்கு, ஜோ பைடன்லாம் வந்து அந்த மாரி போட்டு வரும்போது வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமா, ஜி ஜின்பிங்கே அந்த கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ல வந்திருந்தாரு.
ஜின்பிங்கே அவர் போட்டுட்டு வந்திருந்தாரு. நான் போட்டு வரேன்ட்டு.
ஆமா, அந்த ட்ரெஸ் பார்க்க நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆனா என்னன்னா நம்ம இப்படிலாம் அந்த கர்வ் பண்ணி கட் பண்ணி தைப்போம்ல, அங்க அப்படி இல்லாம அப்படியே ஸ்ட்ரைட்டா விட்டுருந்தாங்க.
ஆ. ஸ்ட்ரைட் கட்ல இருந்துச்சு.
தலைவர் அதெல்லாம் நோட் பண்ணிருப்பாப்லன்னு நினைக்கிறேன்.
ம்.
இது என்ன வித்தியாசமா இருக்கு, இந்த மாதிரி சட்டை நம்ம இது வரைக்கும் போட்டதே இல்லையா அப்படின்ட்டு.
அப்படின்னு பார்த்திருப்பாரு.
ஆனா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஜி ஜின்பிங் கூட அந்த கை கொடுத்து வந்து பேசினாரு பிரதமர் மோடி.
ம். ஆமா. அதுவும் வந்து எதார்த்தமா போயிருக்காரு சாப்பிட போலான்ட்டு. போன நேரத்துல பின்னாடி பார்த்தா, ஐயோ நீங்களா? ஐயோ நீங்களான்னு ஷாக் ஆயிருக்காரு.
ஆமா,
ஐயோ! இவர் வருவாருன்னு தெரிஞ்சா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட வந்திருப்பனேங்கிற மாரி யோசிச்சிருப்பாரு.
இல்ல இல்ல, மோடி அதை தெரிஞ்சுதான் மோடி கூட வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு.
ஆ.
ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனையா போய்கிட்டு இருக்குல்ல.
ஆ, ஆ.
எப்பயுமே மோடி வந்து ஒரு இது என்னன்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் பெரிய லெவலில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிற ஒரு நபர் தான்.
ஆமா. ம், ம்.
இல்லாட்டி அவங்க அப்பவே வந்தப்ப ஏதாவது பண்ணி பிரச்சனையை பெருசு பண்ணிருக்கலாம்ல.
ம், ம்.
சும்மா போகணும், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துனதா தான் சொல்றாங்க.
ஆமா. இது ஒரு எதார்த்தமான சந்திப்பு தான். எதுவும் முன்னாடி திட்டமிடலன்னு சொல்றாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி சின்ன திட்டமிடல் இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஓ! இருக்கலாம், இருக்கலாம். அங்க என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா என்னன்னா 2020ல வந்து சீனாக்கும், இந்தியாவுக்கும் அந்த ஆர்மிக்கு 2 பேரும் லடாக்ல அடிச்சுக்கிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பொது வெளியில சந்திச்சு பேசிக்கிறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா.
ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங் அப்ப கூட பிரதமர் மோடி ஜி ஜின்பிங் பக்கத்து பக்கத்துல நின்னா கூட முகத்தை கூட மாறி மாறி வந்து பார்த்துக்கவே இல்லை.
ம். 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 பாத்துக்கல.
அதற்கு பிறகு ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட்டிருக்குங்கிறாங்க அந்த G20 மாநாட்டுல.
ம், ம்.
ஓகே, நல்லது நடந்தா சரிதான். அமைதி நிலவும் தான் எல்லாருமே வந்து விரும்புறோம்.
அவர்ட்ட அவர்ட்ட சொல்லியிருப்பாரா? சைனான்னு ஏதாவது வார்த்தை சொல்லியிருப்பாரா? இல்ல அங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாரா?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஆனா என்னன்னா, ஒரு இப்ப இந்த G20 மாநாடுனால உலகத்துல பல நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
இப்ப தைவான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, சீனாவுக்கும் தைவானுக்கும் போர் போயிட்டு இருக்கு, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
இப்ப அமெரிக்க அதிபர் ஜி ஜின்பிங் வந்து பார்த்து பேசிக்கிட்டாங்க.
ம்.
ஆனா இவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த உக்ரைன் ரஷ்யா வார முடிச்சு வச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ஆமா. பேசி அத தீர்த்து விட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
குஜராத் மாடல் நாயனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
குஜராத் மாடலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
ம்.
சமீபத்துல அங்க பால விபத்து நடந்தது, 135 பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
ப சிதம்பரம் இன்னைக்கு வந்து ட்விட் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
53 குழந்தைகள் உட்பட 135 பேர் இறந்து போயிருக்காங்க. இதோடைய பேக்ரவுண்ட் விசாரிச்சு பார்த்தா 1.5 பக்கத்துக்கு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்களாம்.
ஓ! அந்த நிறுவனத்தோட
1.5 பக்கம்தான் ஒப்பந்தமே வந்து போட்டிருக்கு, டெண்டரே வந்து விடப்படலை, நிபந்தனை எதுவும் விதிக்கப்படவே இல்லை.
ஒப்பந்தமே. ம்.
உறுதித்தன்மையை சோதிக்கவே இல்லை, இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இது வரைக்கும் அந்த நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மன்னிப்பும் கேட்கல, அவர் பதவியுமே விலகல அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ம். ஒரு வீடு வாங்கினாலே பத்திரம் நிறைய பக்கம் எழுதியிருப்பாங்க. இவங்க ஒரு ஒப்பந்தமே 1.5 பக்கத்துக்கு போட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்க.
எந்த லட்சணத்துல அந்த மாடல் செயல்பட்டுருங்கிறத பார்க்க முடியுது.
ம்.
கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா டெண்டரா பிரதர், இதுக்கு 2 கோடி ரூபா செலவாகும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னா வெறும் 12 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காங்க.
12 லட்ச ரூபால பண்ணா அதுதான் இந்த லட்சணத்துல இருந்திருக்கு போல. எவ்வளவு உயிர்.
12 லட்சம் தானே, 2 கோடி எங்க இருக்கு, 12 லட்சம் எங்க இருக்கு? அந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ம். அதுதான் அவங்க என்ன பிஸியா இருக்காங்க வேற விஷயத்துல. என்னன்னா குஜராத் மாடல்னு சொன்னீங்கல்ல, அதுல இப்ப புதுசா ஒரு விஷயம் சேர்ந்திருக்கு. குஜராத்ல ஆள் கடத்துற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ, யார் பண்றா?
ஆம் ஆத்மி வேட்பாளரை கடத்திட்டாங்களாம். இது ஆம் ஆத்மில இருந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. சூரத் கிழக்கு தொகுதியில கஞ்சான் ஜரிவாலா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போட்டிடுறாரு.
ம் ம்
அவர் ஆம் ஆத்மி சார்பில் போட்டிடுறாரு. அவரை வந்து கடத்திட்டாங்களாம். ரொம்ப நாள் மிரட்டிட்டே இருந்தாங்களாம் அந்த மாதிரி வாபஸ் வாங்குங்கன்னு.
ம்
ஆனா அவர் வாங்கலைங்கிறதுனால இன்னைக்கு கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினது பிஜேபிக்காரங்க தான், வேற யாரு?
யார் மிரட்டினது யாரு? ம்
பிஜேபியில இருந்து மிரட்டியிருக்காங்க வாபஸ் வாங்குங்கன்னு.
ம்
முடியாதுன்னு சொன்னோன்னா அவரை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மியில இருந்து அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க.
புகார் வந்திருக்கு. ஆனா என்னன்னா இவங்களுடைய ஃபார்முலாவே வேற ஃபார்முலா மாத்திட்டாங்களான்னு தெரியல.
ம்.
குஜராத் எலெக்ஷன்னால எப்பயுமே எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகுதான் கடத்துவாங்க.
இப்போ ஆகுறதுக்கு முன்னாடியே கடத்துறாங்க. குஜராத் மாடல்ல சில மாற்றங்கள் வந்திருக்கு.
அமித்ஷா சொல்லியிருக்காரு, இதுவரை இல்லாத அளவுக்கு நான் குஜராத் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம், அந்த எண்ணிக்கை வந்து அது ரொம்ப அதிகமா இருக்கும்லாம் வந்து பேசிட்டு வேற போயிருக்காரா இல்லையா?
ம். ம். ஓ, அப்ப எதிர்கட்சி வேட்பாளர்கள் எல்லாம் கடத்திட்டா நம்ம சுயேட்சையா வெற்றி, அன்னபோஸ்டா வெற்றி பெற்றுலான்னு பாக்குறாங்க போல.
என்ன பிளானா?
ஆனா சமீபத்திய செய்தி என்னன்னா, அவர் வந்து அவராவே வாபஸ் வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. மிரட்டலுக்கு பயந்து வாங்கிட்டாருங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து இப்போ வந்திருக்கு.
குண்டர்கள் அதிகமா இருக்கிற பகுதி வந்து குஜராத்துங்கிறது தெரியுது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா மம்தா வந்து மோடியே வந்து மிரட்டியிருக்காங்க.
ம். ஆமா, மம்தா வந்து மோடியே வந்து நீங்க ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை ஒழுங்கா கொடுங்க, இல்லைன்னா பதவி விலகிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் நாங்க பிரதமர் காலை தொட்டா அந்த நிலுவைத் தொகையை கேட்க முடியும், நாங்க என்ன பிச்சையா எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டமா பேசியிருக்காங்க.
ஆமா,
ஒண்ணு கொடுங்க, ஜிஎஸ்டியை வந்து எங்களுக்கு மாநிலத்துக்கு வர வேண்டியதை கொடுங்க, இல்லைன்னா மாநிலத்திலேருந்து நாங்க ஜிஎஸ்டி அனுப்பவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் தொனியிலே சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி மம்தா சொல்லியிருக்காங்களா, இவ பாருங்க அடுத்து நூல் பிடிச்ச மாதிரி ஸ்டாலின் சொல்லுவாரு, இங்க சந்திரசேகர் ராவ் சொல்லுவாரு, பினராயி சொல்லுவாருன்ட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரே மாதிரி கோரஸ் போடுவாங்க பாருங்க.
ம். ம். பினராயி சொல்லுவாங்களே தவிர நிறுத்த மாட்டாங்க போலயே. நிறுத்தினாதானே வரும் அங்கிருந்து.
ஆனா அது ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? இங்கிருந்து ஜிஎஸ்டி ஃபுல்லா அங்க வாங்கிட்டு போயிடுறாங்க, குறிப்பிட்ட நேரத்துல கொடுக்குறோன்னு தான் வாக்குறுதி, கொடுத்துட்டு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
கண்டிப்பா. ம். ம்.
ஏதோ கடன் கேட்கிற மாதிரில கேட்க வேண்டியதா இருக்கு. அவங்க நம்ம பணத்தை கேட்கணும்ல, நம்ம பணத்தை கொடுங்கயாங்கிறதே கடன் கேட்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் அவங்க சொல்ற மாதிரி. அதுதான்.
இப்ப எல்லாம் கடன்காரங்கிட்ட நம்ம கேட்கறப்ப கஷ்டம்னு சொல்லி பணம் கொடுத்துருவோம், திருப்பி கேட்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம். ஆமா. ஆனா குஜராத் யூபிக்கெல்லாம் வந்து எதுவும் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்றாங்களாம்.
அதுதான் குஜராத் மாடல் ஆச்சே, யூபி மாடல் ஆச்சே.
ம். ம்.
பேட்டு வாங்கியாச்சு, நீ அடி வெளுத்துற வேண்டியதுதான்.
சூப்பர் மாப்பிள்ள, கிரிக்கெட் பிளேயரா நீங்க? சொல்லவே இல்ல.
கிரிக்கெட்டா? ஐயோ கொசு பேட் மாமா, நைட்டு தூங்கவே விட மாட்டேங்குது இந்த கொசு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா கொசு நிறைய அதிகமாயிடுச்சு மழை காலனால.
ம்.
வெளியில எங்கேயாவது இந்த பாட்டில் இங்க மாதிரி இந்த நிறைய பேர் செடியெல்லாம் வளர்த்திட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இருந்துச்சுன்னா கவுத்தி விட்டுருங்க.
தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா
இன்ஸ்டா அன்இன்ஸ்டால் பண்ணாதான் நாம உருப்பட முடியும்.
எவ்வளோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம்.
கூகுள் பே ஒர்க் ஆகாத போது எல்லோரும்
நிராயுதபாணியே.
காலையில் முதல் வேலையாக தைரியமாக அதே சமயம் மறைமுகமாக வீட்டில் சொல்லிவிட்டு.
வடை சாப்பிட்டு கிளம்பும் நிகழ்விற்கு வாக்கிங் என்று ஆங்கிலத்தில் பெயர் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா பிரதர், நம்ம வாக்கிங் போறப்ப கூட எங்கேயாவது வடை சாப்பிட்டு தான் வரோம்.
ஆமா. ஆமா, வழியில எதையாவது பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது.
வாக்கிங் போன பர்பஸே இந்த போண்டாக்காரங்கனால பஜ்ஜிக்காரங்கனால வீணாயிடுது, மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அதே மாதிரிதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு எல்லாம் ஒண்ணு கூடனாலே சண்டே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா.
அவங்களால மண்டையை மாறி மாறி அடிச்சு உடைச்சு நாங்களும் ஆட்டத்துல இருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்களே.
ம். ம். ஆ.
அதனால மண்டபத்திரங்கிற அவார்டு கே எஸ் அழகிரிக்கும் ராகுல் காந்திக்கும் வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம், நல்ல விருது தான்.
ஆமா, அதே மாதிரி 19ஆம் தேதிக்கு மேல மழை வரும்லாம் சொல்றாங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
ம். ம். ஆமா. ம்.
நிறைய பேர் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து கூட நீங்க கமெண்ட் ஷோ பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. நல்ல ஐடியா, நாங்க நிச்சயம் பர்மிஷன் வாங்கிட்டு எடுக்க முயற்சி செய்கிறோம்.
ஆமா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பார்த்தேன். நல்ல ஐடியா.
கடந்த வாரம் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்திலிருந்து பண்ணியிருந்தோம்.
ம்.
அது தனி வீடியோவே போட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம்.
தனி வீடியோவை நாங்கள் வந்து போட்டிருக்கோம். முதல் கமெண்ட்ல வந்து அதோடைய லிங்க் கொடுக்குறோம், நிச்சயம் வந்து பார்த்து ஆதரவு தாங்க. சென்னையில் வேற எங்கெங்க பண்ணலாங்கிறதையும் சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அங்கெல்லாம் போய் கண்டிப்பா பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.